ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அங்க வந்து இது திருவிழா போட்டிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். கோயிலுக்கு வந்துட்டு நம்ம அதிகமா என்ன விரும்புவோம்? டாய்ஸ் வாங்க தான் விரும்புவோம். டாய்ஸ்லாம் பாருங்க, எவ்வளவு பெரிய பெரிய கடையெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. உங்களுக்கு நான் போய் காட்டுறேன் இப்ப. இதா பாருங்க, எவ்வளவு டாய்ஸ்லாம் இருக்கு பாருங்க. குட்டி குழந்தைங்க விட்டா அவ்வளவுதான், எல்லாத்தையுமே அள்ளிட்டு போயிடுவாங்க. பந்து பாருங்க, பார்பி இருக்கு, பேட் இருக்கு, பால் இருக்கு, கிரிக்கெட் பால் இருக்கு. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இது கிளீன் பண்ற ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. இப்ப இங்க ஊதுபத்தி வைக்கிற ஸ்டாண்ட் இருக்கு, வடிகட்டி இருக்குது, அப்புறம் இது கப்பு இருக்குது, கரண்டி இருக்குது, ஸ்பூன் இருக்குது. எல்லாமே இது கம்மியான விலையில போட்டிருக்காங்க. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா பீச்சுக்கு போற ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகிறதுக்காக நல்லா அழகழகா பாலு, அப்புறம் இங்கேயும் கிரிக்கெட் சாம்பு இருக்குது, வீடு கட்டுற மாதிரி இருக்குது, அப்புறம் யூனிகார்ன் இருக்குது, ட்ரம்ஸ் இருக்குது, அப்புறம் இந்த ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் இங்கெல்லாம் பொட்டு ஐட்டம்ஸ், இங்க குட்டி குட்டி ஜார்லாம் இருக்கு. இங்க பாருங்க, இங்க சீப்பு, அப்புறமா இது தோடெல்லாம் இருக்குது பாருங்க, அழகழகா. அப்புறமா இங்க பாருங்க, எல்லாம் கீ செயின்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் இது கூட சேர்த்து பொம்மையும் விக்கிறாங்க. அப்புறம் இங்கேயே பூரா பாத்தீங்கன்னா பால் ஐட்டம்ஸ், துப்பாக்கி ஐட்டம்ஸ், அப்புறம் டாக்டர் செட்டு, இது பஸ்ஸு, அப்புறம் வந்து சுத்தி விளையாடுற மாதிரி தலைக்கு மட்டெல்லாம் இருக்கு பாருங்க. குட்டி குட்டி ஜார்லாம் இருக்கு பாருங்க, வாட்டர் கேன்ஸ்லாம் இருக்கு பாருங்க. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா ஜம்பிங் பால்ஸ் இருக்குது, இது ஸ்லைன் இருக்குது, இந்த இது இருக்குது. அப்புறம் இங்கேயும் வித்தியாசமா ஒண்ணு இருக்குது பாருங்க. யாருக்காவது தெரியும்னா சொல்லுங்க.
பபிள் பிளாஸ்டர்னு போட்டிருக்காங்க அது பேர். அப்புறம் இங்கேயும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. சரி வாங்க அடுத்த கடைக்கு போலாம். அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா பேட் ஐட்டம்ஸா இருக்குது. பேட்டு, கத்தி, அப்புறம் வாளு, மாலை, கண்ணாடி, ஸ்லைம்ஸு. பாய்ஸ்க்கு அதிகமா பிடிச்ச போக்கிமான் கார்ட்ஸு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்லைம். அப்புறம் இங்க பாருங்க வித்தியாச வித்தியாசமான கார்ட்ஸ் எல்லாம் இருக்கு. பார்பி கார்ட்ஸ். அப்புறம் இங்க பாருங்க மேஜிக் பென்லாம் இருக்குது. அடுத்தது நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச இடம், சாப்பிடுற இடம். வாங்க போலாம். பாத்தீங்களா காய்ஸ், எவ்வளவு பெரிய பெரிய அப்பளம்லாம் இருக்குது. இங்க பாப்கார்ன் விக்கிறாங்க, அப்புறம் அந்த கேண்டி விக்கிறாங்க. பாருங்க காய்ஸ், எவ்வளவு பெரிய பெரிய அப்பளம்லாம். ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ விக்கிறாங்க. இங்க பானிபூரியும் விக்கிறாங்க. அப்புறம் பாவு பஜ்ஜி விக்கிறாங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாய்.